கல்யாணம் ஆகி மறுநாள்.
மம்தா, ஃபார்ம் ஹவுஸ்க்கு நாங்க இல்ல, நீ மட்டும்தான் போற. ஒரு அர்ஜென்ட் மீட்டிங்காக துபாய்க்கு போக வேண்டியதா இருக்கு. நம்ம ஆளுங்க எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. வா, நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
மூணு பேரும் கார்ல உட்கார்ந்து அவங்க கொஞ்ச நேரத்திலேயே அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு போயிடுறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் வெளியே விட்டு போயிடுறாங்க.
ஃபார்ம் ஹவுஸ் வந்துருச்சு, நாங்க கிளம்புறோம், நீ உள்ள போ.
அட என்ன இது, நீங்க கூட உள்ள வரலாம்ல?
ஒரு செகண்ட் லேட் ஆனாலும் ஃப்ளைட் மிஸ் ஆயிடும்
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மம்தாக்கு என்னடா இதுன்னு தோணுது. ஆனாலும் அவ ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ள போய் பாக்குறாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. ரொம்பவே அமானுஷமா இருந்தது அந்த ஃபார்ம் ஹவுஸ். அட, ஆனா இங்க யாருமே இல்ல, எல்லாரும் எங்க போயிட்டாங்க? அத்தை, மாமா, அண்ணன், அக்கா எல்லாரும் எங்க இருக்கீங்க? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டோர் ஒன்னு திறக்குது. அதுல இருந்து அவங்க அத்தை வெளியே வராங்க. அட வா வாமா வா, வந்துட்டியா என்னோட செல்ல மருமகளே? நம்மளோட குடும்பத்துக்கு உங்களுக்கு வரவேற்கிறேன். வாங்க நம்ம போய் சாப்பாடு சாப்பிடலாம். ஆனா அத்தை, வேறவங்க எல்லாம் எங்க? நீ வந்த முத நாளே என்ன நிறைய கேள்வி கேக்குற. இந்த கேள்வி எல்லாம் கேட்காத. சாப்பாடு தயார் பண்ண சொன்னா போய் அந்த வேலையை மட்டும் பண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்றது, அவ போய் சமைச்சு பரிமாறுறா. ரெண்டு பேருமே உட்காந்து நல்லா சாப்பிடுறாங்க. ரொம்ப நேரம் ரெண்டு பேருமே பேசுறாங்க. மறுபடியும் ராத்திரி ஆனதும் சமைக்கிறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நல்லா சாப்பிடுறாங்க. இங்க பாருமா மருமகளே, என்னால முடியல, ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இங்க யாரும் அக்கத்து பக்கத்துல இல்ல, நீ போய் தூங்கு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை எதுவுமே பேசாம போய் தூங்கிடுறாங்க. அவளுக்கு எதுவுமே புரியல. சரி அவளோ போய் தூங்கிடுறா. அப்புறம் மறுநாள் காலையில அவ எந்திரிச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டு அவங்க அத்தைய போய் எழுப்புறா. அத்தை அத்தை எந்திரிங்க, 9 மணி ஆயிடுச்சு அத்தை, கதவு திறங்க அத்தை அப்படின்னு அவ இந்த கதவை தட்டிட்டே இருக்கா. அப்ப சடனா பக்கத்து கதவு ஓபன் ஆகுது. அத பார்த்ததும் அது உள்ள இருந்து அவங்க அண்ணி வராங்க. அதை பார்த்து அவ ஷாக் ஆயிடுறா. அட என்னம்மா அழகா இருக்கியே, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாங்க எனக்காக சாப்பாடு செஞ்சு கொடுங்க. ஐயோ அண்ணி இங்க பாருங்க, அத்தை கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வேறவங்க எல்லாம் எங்க? நேத்து அத்தைய கூட இப்படிதான் கேள்வி கேட்டிருக்கல, நான் சொன்னதை மட்டும் பண்ணு, மறுபடியும் கேள்வி கேட்காத. எல்லா விஷயமும் தெரிய வேண்டிய நேரத்துல எல்லாமே தெரியும், புரியுதா உனக்கு? அவங்க அப்படி பேசும்போது கண் அப்படியே கோவமா மாறிடுது. அதை பார்த்து பயந்து போறா. அதனால அவ எதுவுமே பேச மாட்டா. அவங்க கேட்டது எல்லாமே சமைக்கிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து நல்லா பேசுறாங்க, சாப்பிடுறாங்க. அவங்க அண்ணி கூட தூங்குறதுக்கு போயிடுறாங்க. சரி மறுநாள் காலையில மறுபடியும் அவ எல்லாமே ரெடி பண்ணி அவங்க மாமியார் கதுவும் அண்ணி கதுவும் தட்டுறா. பக்கத்துல இருக்க இன்னொரு கதவு ஓப்பன் ஆகுது.
வந்துட்டியா மருமகளே, வா, எனக்கு கொஞ்சம் டீ போட்டு கொடு.
ஐயோ மாமாவை பார்த்தா ரொம்ப கோவமா இருக்காரு, இவரு நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், அவர் கேட்டது பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட மாதிரி டீ போட்டு கொண்டு போய் கொடுக்கறா. அவரும் உட்கார்ந்து ரொம்ப நேரம் பேசுறாரு, சாப்பிடுறாரு, அதுக்கப்புறம் போய் தூங்குறாரு. அப்புறம் மறுநாள் காலையில அவங்களோட மச்சின்ச்சி வெளியே வரா. இப்படியே அவங்க மாமா வராரு. இதே மாதிரிதான் அந்த நாளெல்லாம் கடந்து போகுது. அதுக்கப்புறம் லாஸ்டா இருந்த ஒரே ஒரு கதவை போய் அவ தட்டுறா. மறுநாள் அந்த கதவை யாரும் திறக்கவே மாட்டாங்க.
இது என்ன ஃபார்ம் ஹவுஸ், என்ன குடும்பம்டா இது? ஒரு நாள் ஒருத்தர் வெளியே வராங்க, பார்த்தா அப்புறம் இருக்க மாட்டாங்க. அப்புறம் மறுபடியும் காலையில அவ லாஸ்ட் கதவை போய் தட்டுறா. அப்ப என்ன ஆகுது? ஒரு வாரத்துல எல்லா 7 கதவும் திறந்துடுச்சு. இந்த 8வது கதவு என்ன திறக்கவே முடியல அப்படின்னு சொல்லி அவ கதவை ஜோரா தட்ட ஆரம்பிக்கிறா. அந்த கதவு மட்டும் ஓபன் ஆகுது. ஆனா யாருமே உள்ள இருந்து வரல. ரொம்ப இருட்டா இருக்கோ. அவ என்னன்னு சொல்லி உள்ள போய் பாக்குறா. அவ கண்ணாடி பாக்குறா. அந்த கண்ணாடியில அவளோ அவளோட ஆன்மாவும் தெரியுது. அத பார்த்து அவ ரொம்பவே பயந்து போறா. என்ன நடக்குதுன்னு அவளுக்கு புரியவே இல்ல. அப்புறம் பார்த்தா கதவு வேற தானா முடிக்குது. அட என்ன இது, என்ன நடக்குதுன்னு புரியல, நான் செத்துட்டேனா, கதவு திறக்க முடியல. அப்புறம் அவங்க அத்தை சொல்றாங்க, இங்க பாரு மருமகளே, நீ இறந்து போயிட்ட. இதுக்கப்புறம் இந்த ரூம்ல இருந்து நீ வெளியே போக முடியாது. இங்க இன்னொரு மருமக வர வரைக்கும் நீ வெளியே வர முடியாது. நீங்க பண்ணது ரொம்ப தப்பு. ரொம்ப நாளா அந்த ரூமுக்குள்ளவே அவ இருப்பா. அப்புறம் சடனா ஒரு நாள் அவ கண்ணாடியில பாக்குறா, அவங்க மச்சனா ஆகிய விஜய் இன்னொரு பொண்ணு கிட்ட பேசிட்டு இருந்தான். அதுதான் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிருப்பான். அதான் ஃபார்ம் ஹவுஸை விட வந்திருப்பான். ஓஹோ, இதுக்கு அர்த்தம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் கூட்டிட்டு வந்திருக்கானா? விஜயோட மனைவி ராதிகா உள்ள வரா. உள்ள இருந்து மம்தா கத்தி கத்தி பேசுறா. ஆனா வெளிய இருக்க அவளுக்கு எதுவுமே கேட்கல. எவ்வளவு பெரிய ஃபார்ம் ஹவுஸ், ஆனா யாருமே இல்ல. முதலாவது கதவுல இருந்து எப்பயும் போலவே அவங்க அத்தை வெளியே வராங்க. மறுநாள் அந்த வீட்டு சின்ன மருமக, அவங்க அக்கா, மாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் வெளியே வராங்க. 8வது நாள் மம்தா. இந்த மாதிரி மம்தா எப்ப வந்து கதவு திறக்கிறா அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நடந்தது கண்டிப்பா இவளுக்காக விட மாட்டேன். நான் எப்படியாவது ராதிகாவை காப்பாத்திதான் ஆகணும். வெளியே வந்ததும் மம்தா நடந்தது எல்லாமே சொல்லணும்னு நினைக்கிறா. என்னக்கா இது எல்லாமே? ஒரு நாள் ஒரு ஒருத்தர் வெளியே வராங்க, அதுக்கப்புறமா யாருமே வர மாட்டேங்கிறாங்க, என்ன நடக்குது? ராதிகா, நான் என்ன சொல்ல வரேன்றது கவனமா கேளு. அப்புறம் கேட்டுட்டு நீ எதுக்குமே பயப்படக்கூடாது. இங்க யாருமே மனுஷங்க கிடையாது. ஒவ்வொரு ரூம்லயும் ஒரு ஒரு பேய்தான் அடங்கி இருக்கு. நானும் ஒரு ஆன்மாதான். அப்புறம் இந்த மாதிரி ராதிகாக்கு நடந்தது எல்லாமே மம்தா சொல்றா. அதை கேட்டதோ அவர் ரொம்பவே பயந்து போறா. மம்தா அவளுக்கு தைரியம் கொடுக்கறா. இங்க பாரு, நாளைக்கு நீ பக்கத்துல இருக்க ரூமுக்குள்ள போனீன்னா அதுக்கப்புறம் என்ன மாதிரி நீயோ செத்துருவ, நீயோ ஆன்மாவா மாறிடுற, புரியுதா? நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. மம்தா பிளான் எல்லாமே சொல்லிடுறா. நீங்க ஏதோ கவலைப்படாதீங்க அக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மம்தா அங்கிருந்து தைரியமா கிளம்ப போறா. அங்கிருந்து அவங்க ரெண்டு பேரும் இருந்த இடத்துக்கு அவ தைரியமா போய் அவங்கள மீட் பண்றா. ரெண்டு பேரும் ராதிகாவை பார்த்து பயந்து போறாங்க.
இது எப்படி சாத்தியம்? நீ எப்படி இங்க வந்த?
அந்த கேள்வி நான் உங்களை கேட்கணும். என்ன நேத்து தானே நீங்க ரெண்டு பேரும் துபாய்க்கு போனீங்க? என்ன உங்க கதை எல்லாமே எனக்கு தெரிஞ்சிடுச்சு. ஒவ்வொரு புது மருமகளை கூட்டிட்டு வந்து ஃபார்ம் ஹவுஸ்க்கு அனுப்பிட்டு இருக்கீங்களா?
விஜய், இவளை கட்டி போட்டுருவோம்.
அவங்க ரெண்டு பேரும் ராதிகாவை கட்டி போட பாக்குறாங்க. அதுக்குள்ள மந்திரவாதி அங்க வந்துடுறாரு. அவங்கள பார்த்து இவங்க பயந்து போறாங்க.
எனக்கு ராதிகா அந்த ஃபார்ம் ஹவுஸ் கதையை சொல்லியிருக்கா. இதெல்லாம் எதுக்காக பண்றீங்க? சீக்கிரமா சொல்லுங்க. உங்க வீட்டோடைய ஆண்மாட்கள் எல்லாத்தையுமே பாட்டில் அடைச்சி நரகத்துல போட்டுருவேன். அப்படி பண்ணிடாதீங்க பாபா, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். அந்த ஃபார்ம் ஹவுஸ் என்னுடைய அப்பாவோடது. எங்க அப்பானா எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்துட்ட பிறகு அவர் ஆன்மா வந்துச்சு. பசங்களா, உங்க எல்லாரையும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீங்க எல்லாரும் இல்லாத என்னால இருக்க முடியல. நம்ம குடும்பம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ்லயே இருந்துடலாம்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? நான் சொல்றது சரிதானே? ஆனா ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண் மக்களா மாதிரி தான் இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல வாழ்ந்தாகணும். இப்படி இருந்தா தான் நம்ம யாருமே பிரிய முடியாது. அதனால தான் இப்படி செஞ்சோம் பாபா. நீங்க பண்ணது தப்பு, என்னோட வாங்க.
அந்த மந்திரவாதி அவங்க ரெண்டு பேரையும் அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அங்க பூஜை பண்ணதும் எல்லா ஆண் மக்களும் ரூம்குள்ள இருந்து வெளியே வராங்க. அதுக்கப்புறம்
அடைஞ்ச பிறகு தான் இப்போ எங்க எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா இருக்கு. ரொம்பவே நன்றி பாபா.
அம்மா மம்தா, உனக்கு பண்ணி அநியாயத்துக்கு எங்களை மன்னிச்சிடு. உன்னால எங்க எல்லாருக்கும் முக்தி கிடைச்சதே போதும். நாங்க பண்ண தப்புல உன்னோட வாழ்க்கையே நாங்க நாசனமாக்கிட்டோமா. எல்லா ஆன்மாக்களும் மாயமாயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் ரொம்பவே சாந்தியா இருந்தது. எந்த ஆன்மாவும் இல்லாததால அதுக்கப்புறமா அஜய், விஜய் மற்றும் ராதிகா அதே வீட்ல சந்தோஷமா வாழ்றாங்க.
ஆ சோனு, சொல்லுங்கப்பா. இப்போ ரொம்ப அதிகமா வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குப்பா, வா வீட்டுக்கு போலாம். என்னால முடியல. இல்லப்பா பரவாயில்ல, நீங்க வேணும்னா போங்க, நான் தனியாவே வேலை பார்த்துக்கிறேன். ஆனா இப்படிப்பா என்னால உன்னை தனியா வேலை செய்ய அனுமதிக்க முடியும்? இவ்ளோ பெரிய வயல்ல நீ தனியா வேலை செஞ்சா அதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்பா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா. இப்ப நீங்க வேணா வீட்டுக்கு போங்க. இல்ல பாப்பா, நம்ம போய் ரொட்டி சாப்பிடுவோம். சாயங்காலம் ஆனதும் நம்ம திரும்ப வந்துருவோம். ஆனா அப்பா அதுக்குள்ள இருட்டிருமேப்பா. நீங்க போங்கப்பா, நான் வரேன். அட நான் தான் சொல்றேன்ல, என் கூட வாப்பா. இன்னைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாம். அப்பா விவசாயிக்கெல்லாம் ஏதுப்பா லீவு? அட நான் தான் சொல்றேன்லப்பா, வா வீட்டுக்கு கிளம்பலாம். வாப்பா வா.
இது ஒரு சின்ன குடும்பத்தோட கதை. கிஷன் அவங்க பசங்காகிய கங்கா மற்றும் சோனு, அதுக்கப்புறம் அவங்க மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்தாரு. அவங்களது ரொம்ப குட்டியான குடும்பம். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமான குடும்பம் கூட. கிஷன் அவங்க வீடு கூட ரொம்ப தூரத்துல இருக்கும் தோட்டத்திலிருந்து. அவங்க வீட்டுக்கு வராங்க. வாங்க வாங்க, வந்துட்டீங்களா? சாப்பாடு பரிமாற சாப்பிடுங்க. ஆமா, என்ன வேலை எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
இன்னைக்கு அப்பா தான் லீவ் எடுத்துக்கலாம்னு சொன்னாரு. அவர் கூடயே அவர் என்னையும் கூட்டிட்டு வந்துட்டாரு.
என்னது, லீவ் போட்டுட்டீங்களா? என்ன சொல்றீங்க?
ஐயோ கங்கா, வெளியே பாரு எவ்வளோ அதிகமா வெயில் அடிக்குதுன்னு. இந்த வெயில நம்மளால தாக்கு பிடிக்கவே முடியாதுமா. சரி, மோனா இங்க போயிட்டா?
அவ தண்ணி கொண்டு வர போயிருக்காப்பா.
அப்பா உங்ககிட்ட எத்தனை தடவை கேட்கறது இங்க ஒரு பைப் போட்டுக்கலாம்னு. ஆனா பாவம் மோனா அவ்வளோ தூரத்துக்கு போய் தண்ணி கொண்டு வந்துகிட்டு இருக்கா.
அதெல்லாம் பரவாயில்லப்பா, நீங்களும் எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க இல்லையா?
ஆமாம்மா, ஆனா பைப் போட்டா ஈஸியா இருக்கும்ல. நீ சொல்றதும் சரிதான்ப்பா. சரி வா போலாம். வயல்ல நமக்கு நிறைய வேலை இருக்கு. இந்த தடவை அறுவடையில நம்ம அதை வாங்க முயற்சி பண்ணலாம்.
சோனு கிஷன் கிட்ட ப்ராமிஸ் வாங்கின பிறகுதான் அவனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சாப்பிடுறாங்க. எனக்கு உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன்.
சொல்லியிருக்கேன்ல கங்கா.
நம்ம சோனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுங்க.
ஆ பண்ணி வைப்போம். இவன் தம்பிக்கும் சேர்ந்து பண்ணி வைப்போம். அதெல்லாம் வேணாம்ப்பா, நமக்கே இங்க நிறைய பிரச்சனை இருக்குப்பா.
சீக்கிரம் அவனுக்கு கல்யாணம் பண்ணா நம்ம குடும்பத்தோட தலையெழுத்தே மாறிடுங்க.
அவனும் நல்லா இருப்பா. ஒரு மருமக வீட்ல வந்தா நல்லா இருக்கும்ல. நானும் அதுதான் கேட்கலான்னு இருந்தேன்.
அவங்க வந்தா மட்டும் பணம் என்ன வானத்துல இருந்தா கொட்ட போகுது சொல்லுங்க? நம்ம முதல்ல பணத்தை சேமிச்சு வைக்கணும், அப்புறம் இதை பத்தி யோசிப்போம்.
அந்த வருஷம் அவங்களுக்கு விளைச்சல் ரொம்பவே நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ரேட்டுக்கு வித்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க பையனுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரியே வீட்ல ஒரு போரும் போட்டுடுறாங்க. அப்பா, தண்ணி ரொம்ப ஸ்வீட்டா இருக்குப்பா. சோனு அப்பா, நீங்க ரொம்ப நல்ல வேலையை பண்ணிருக்கீங்க. இங்க பாருங்க, பெரிய செலவு ஏதாவது வர்றதுக்கு முன்னாடியே அவனுக்கு கல்யாணம் பண்ணிடலாம். நீங்க ஏதாவது பொண்ணை பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
இல்லம்மா, அது வந்து.
டேய், நீ வாய மூடுடா. நீ கேட்டது பண்ணியாச்சுல்ல, இப்ப உன்னுக்கு நாங்க சொல்றத பண்ணணும். அம்மா சொன்னது கேட்டதும் அவனும் சரின்னு சொல்லிடுறான். எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் அவனுக்காக ஒரு நல்ல பொண்ணை தேட ஆரம்பிக்கிறாங்க. என்னமாச்சு, ஒத்துக்கிட்டாங்களா? ஆஹா, ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சது. பொண்ணோட பேரு ராதிகா. ரொம்ப நல்லா படிச்ச பொண்ணு வேற.
அதனால என்னம்மா?
பாவம் புள்ள, அம்மா இல்லாத வளர்ந்த பொண்ணு. அப்பாக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும். ஆனா பொண்ணு எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்காப்பா.
நம்ம பையனுக்கு நல்லாவே புத்தி வந்திருக்கு. இப்ப நீ சரின்னு மட்டும் சொல்லு, நாங்க கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணிடுறோம்.
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே அந்த மருமக வீட்டோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே எடுத்து பண்றா. இந்த சின்ன குடும்பத்துல சந்தோஷம்தான் இருந்தது. அத்தை, இந்த ஊர் என்ன அத்தை ரொம்ப சின்னதா இருக்குல்ல, வீடுங்களே இல்ல அத்தை. ஆமாமா, அப்பத்துல இருந்தே இப்படிதான். அங்கங்க ஒரு வீடு இருக்கும், அதுவும் தூர தூரமா இருக்குமா. அவங்கவங்க வேலை அவங்கவங்க பாத்துப்பாங்க, அவ்வளோதான். ஆனா இது என்ன ஹைவே அத்தை? இது டெல்லி பக்கம் போற ஹைவேமா. ஆமாவா, சரி சரி. நான் ஒரு வாட்டி போயிருக்கேன். உங்க மாமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்காரு. ரொம்ப பெரிய ஊரு தெரியுமா, புஸ்ஸுன்னு போயிடுச்சுமா. ஹைவே இல்ல அத்தை, அதனாலதான் ஃபாஸ்டா போயிருக்கோம். நீ ஏமா இதெல்லாம் கேக்குற? அது எதுவும் இல்ல, சும்மா தான் கேட்டேன். அவங்க எதுக்காக கேக்குறாங்கன்னு அவங்க மாமியாருக்கு எதுவுமே புரியாது. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த வீட்டு ஆம்பளைங்க ரெண்டு பேரும் தலை புடிச்சு உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப அவ டீ கொண்டு வருவா. என்னாச்சு மாமா, ஏதாவது பிரச்சனையா?
ஆமாம்மா, இந்த முறை எல்லாமே நாசமா போச்சு. தண்ணி இல்லாம பயிர்லாம் ரொம்ப காஞ்சு போச்சுமா. எல்லா பயிரும் கருகிடுச்சுமா. சோனு ஒரு வாளியை எடுத்து மீதி இருக்கிற பயிர்களுக்கெல்லாம் தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கான். குறைஞ்சபட்சம் மீதி இருக்கிற பயிரை காப்பாத்தினா குறைஞ்சபட்சம் சாப்பாடுக்காவது கிடைக்கும்.
ஆனா போன வாட்டி நல்லா மழை வந்தது தானே?
ஆமா ராதிகா, மழை பெஞ்சா பயிர்லாம் அழுகிற அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. விவசாயத்துல இதாம்மா பெரிய பிரச்சனையே. மழை கம்மியா பெஞ்சாலும் பிரச்சனை, மழை அதிகமா பெஞ்சாலும் பிரச்சனை.
ஐயோ, என்ன பண்றதுன்னு புரியலையே. இந்த மாதிரி எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. மழை இல்ல, ஒன்னும் இல்ல. இந்த கடவுள் இப்படி பண்ணா எப்படி?
நம்பிக்கையோடு இரு கங்கா, சீக்கிரமாவே எல்லாமே சரியா போயிடும்.
அவங்க குடும்பம் ரொம்ப கவலையா இருக்கிறத பார்த்து அவளுக்கு கவலையா இருக்கும். அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது பண்ணி ஆகணும்னு நினைக்கிறா. மாமா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுமா, என்ன விஷயம் சொல்லு.
மோனோட கல்யாணத்துக்கு உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்?
ஏமா நீ அதையும் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்க?
சொல்லுங்க மாமா. 5 லட்சமாவது வேணும்னு நினைக்கிறேன். அது ஒரு பேங்க்ல 3 லட்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் 2 லட்சத்துக்கு என்னமா பண்றது? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. அது நான் உங்ககிட்ட சொல்லவா?
ஆ சொல்லு ராதிகா.
பாருங்க, இப்பெல்லாம் ஃபார்ம் ஹவுஸ்ல போய் தங்குறது இது எல்லாமே ஜனங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால நம்மளோட தோட்டத்துல நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸை கட்டிட்டு எதுவும் இல்ல, ரொம்ப செலவு பண்ண தேவையில்ல. நாம ஒரு நீட்டா செட்டப்பா பண்ணி வச்சுட்டோம்னா அதுவே போதும். போறவங்க வரவங்க எல்லாருமே வருவாங்க.
இல்லம்மா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு தான் புரியுது. ஆனா நம்ம பணத்துக்கு எங்க போறது?
அந்த 3 லட்சத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வியாபாரம் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் கல்யாணமா பண்ணலாம்.
ஆ, இந்த ஐடியா ரொம்பவே நல்லா இருக்கு.
மறுநாளே அவங்க ஃபேமிலியில எல்லாருமே சேர்ந்து அத ரெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அந்த ரோட்ல இருந்து அவங்களோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு வர மாதிரி ஒரு ரோட போடுறாங்க. அழகான பவுண்டரி கார்டன் செட்டப்பா பண்றாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஃபார்முக்கு நடுவுலயே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி செட்டப் பண்ணிடுறாங்க. அது கூட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும். அப்புறம் மறுநாள்,
ஹலோ, என்னோட பேர் ராகுல். நான் டெல்லியில இருந்து வரேன். இந்த ரெசார்ட் இப்பதான் முதல் முறையா பார்க்கறேன். இங்க பார்ட்டி பண்றதுக்கு இடம் கிடைக்குமா?
ஆஹா, கண்டிப்பா. என்ன ஃபங்க்ஷன் சார்?
இன்னைக்கு என் பையனுக்கு பர்த்டே. இந்த இடம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. நாங்க இங்கேயே பார்ட்டி பண்ணலாம்னு இருக்கோம். என்னோட பட்ஜெட் 20,000. இங்க இடம் கிடைக்குமா?
கண்டிப்பா ஆர்கனைஸ் பண்ணிடலாம் sir.
Thank you so much. இந்தாங்க 10,000 ரூபாய் அட்வான்ஸாக வச்சுக்கோங்க.
ராதிகாவோட பிளான் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க ஆர்கனைஸ் பண்ண மாதிரி பர்த்டே பார்ட்டி கூட ரொம்ப நல்லா நடந்தது. இன்னொரு பக்கம் ராதிகா அவங்க கூட ரொம்பவே நல்லா சம்பாதிக்கிறாங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த ரெசார்ட்டை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வருது. அதனால எல்லாரும் வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பிசினஸ் ஆகி ரொம்ப நல்லா சம்பாதிக்கிறாங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் ஒண்ணு வீட்டுல நடக்குது.
ஆ சரி மேடம், இப்பயே அதை பண்றேன்.
ரெடி ஆனியா இல்லையா மோனா? டைம் ஆகுது, அங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. பாத்தியா ராதிகா, உன்னோட மோனா எப்படி இருக்கான்னு? ஆ, ரொம்ப அழகா இருக்கா. இதெல்லாம் உங்களாலதான், எல்லாமே நம்ம வீட்டு ஆளுங்களாலதான். சரிங்க பாரு, உனக்கு பொறக்க போற குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் எங்க ரெசார்ட்ல தான் நடக்கணும். ஏன் நாங்க ரொம்ப பிஸி, சோ முன்னாடி புக் பண்ணிடு. <laughs>
Thanks for watching.